அஸ்ஸலாமு அலைக்கும். உலகில் அழகான பூ இரண்டு பூ, அந்த பூ உன் நட்பு அன்பு. பிடித்ததை அடிக்கடி நினைத்து பாருங்கள், மகிழ்ச்சி கிடைக்கும். வெறுப்பதை மறக்க முயலுங்கள், நிம்மதி கிடைக்கும். நல்ல இதயத்தை தேடுங்கள், ஆனால் அழகான முகத்தை தேடாதீர்கள். அழகான விஷயங்கள் எப்போதும் நல்லதல்ல, ஆனால் நல்ல விஷயங்கள் எப்போதும் அழகாக இருக்கும். நடித்து பேசுபவரிடம் மனம் திறந்து பேசாதே, மனம் திறந்து பேசுபவரிடம் நடித்து பேசாதே. பணத்தை விட உடலை பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் உடல் கெட்டுவிட்டால் பணத்தால் கூட பாதுகாக்க முடியாது. மனசுக்கு பிடித்த ஒரு சொந்தம் இருக்கும் வரை இதயத்தில் மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். பணத்தால் கிடைக்கும் பெயர் பணம் இருக்கும் வரைதான் இருக்கும். ஆனால் குணத்தால் கிடைக்கும் நல்ல பெயர் இறந்தாலும் இறுதி வரை நிலைத்து நிற்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.